உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்க Paruvathamalai Parthipan. நம்ம சேனல்ல தனித்தனி டாபிக்ல நிறைய வீடியோ எபிசோட் எபிசோட வரப்போகுது. அதெல்லாம் தனித்தனியா பிளேலிஸ்ட்ல நம்ம ஆட் பண்ண போறோம். பாம்புகளை பத்தி நம்ம பார்க்க போற இந்த எபிசோடுக்கு பாம்புகளின் ராஜாங்கம் அப்படின்ற பிளேலிஸ்ட்ல நம்ம சேர்க்கலாம். சரி, இன்னைக்கு பாம்புகளின் ராஜாங்கம் இந்த எபிசோட்ல ஃபர்ஸ்ட் வீடியோ தமிழ்நாட்டில் இருக்கிற அதிக விஷமுள்ள பாம்புகள் என்னென்ன அதை பத்தி பார்க்க போறோம். நம்ம தமிழ்நாட்டில் அதிக விஷமுள்ள அஞ்சு வகையான பாம்புகளை பத்தி பார்க்க போறோம். மற்ற வகையான பாம்புகள் எல்லாம் விஷமே இல்லாமலும் குறைவான விஷமுடன் காணப்படுகிறது. அதிலே குறிப்பா இந்த அஞ்சு வகையான பாம்புகள் மட்டும்தான் அதிக விஷமுடன் தமிழ்நாட்டில் காணப்படுகிறது. அஞ்சாவது வகையான விஷப்பாம்பு ராஜநாகம். இது மரத்து மேல கூடு கட்டி வாழக்கூடிய ஒரே வகை பாம்பு. இது பதினஞ்சு மீட்டருக்கு மேல வளரக்கூடிய ஒரு நச்சு பாம்பு. இந்த நீளமான ராஜநாகத்தை அதிகமாக தமிழ்நாட்டில் பார்க்க முடியாது. ஏன்னா இது குறைவாக தான் காணப்படுகிறது. மற்ற மாநிலங்களில் தான் இது அதிகமாக காணப்படுது. இந்த ராஜநாகத்தின் வாயிலிருந்து வெளி வருகிற ஒரு துளி விஷமானது முப்பது பேரை கொல்லக்கூடிய திறனுடையது. அதனால இந்த ராஜநாகத்துக்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கணும். மற்றபடி ராஜநாகத்திடம் கடிப்பட்டவர் ஏழு மணி நேரத்திலிருந்து ஆறு மணி நேரத்துக்குள்ள மருத்துவரை சென்று போய் பார்த்துட்டீங்கன்னா நீங்க கண்டிப்பா உயிர் பிழைத்து விடலாம். அதிக விஷம் உள்ள பாம்புகளில் நாலாவது வகையான பாம்பு நாகப்பாம்பு. இந்த நாகப்பாம்பு தமிழ்நாட்டில் அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு நச்சு வகையான பாம்பு. இது அதிகமாக பொதுவாக அனைத்து இடங்களும் காணப்படாது. இது மறைமுகமாக தான் காணப்படும். இந்த நாகப்பாம்பை பொதுவாக எல்லாருமே நல்ல பாம்புன்னு சொல்லி தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. நல்ல பாம்புனா அது நல்ல பாம்பாயிருமா? ஏன் அது கடிச்சா விஷம் ஏறாதா அப்படின்னு பார்த்தா அது கண்டிப்பாக விஷம் ஏறும். இந்த நல்ல பாம்பு பேரில் மட்டும்தான் நல்ல பாம்புன்னு வச்சிருக்காங்களே தவிர இது அதிக விஷமுடைய பாம்புகள்ல நாலாவது வகையான பாம்பாக பார்க்கப்படுகிறது. இந்த நல்ல பாம்பிடம் கடிப்பட்டவரை மருத்துவமனைக்கு ஆறு மணி நேரத்துக்குள்ள கூட்டிட்டு போயிட்டீங்கன்னா அவரை காப்பாற்றி விடலாம். மூணாவது வகையான பாம்பு சுருட்டை விரியன். சுருட்டை விரியன் எப்படி இருக்கும்னா சின்ன பாம்பு தான். அளவில் ஒரு சின்ன பாம்பு சுருண்டி காணப்படும். இந்த சுருட்டை விரியன் பாம்பானது பழுப்பு நிறத்துல குட்டியாக தான் காணப்படும். இந்த குட்டியான பாம்பு சுருண்டு சுருண்டு காணப்படும். இது மண்ணில் அதிகமாக காணப்படும். மண்ணோட மண்ணா மண்ணில் காணப்படும். இல்லை இலை சருகுகளில் இலையோட இலையா படுத்துட்டு இருக்கும். இந்த சுருட்டை விரியன் பாம்பை கூட பகல் நேரங்களில் அதிகமாக பார்க்க முடியாது. இரவு நேரங்களில் மட்டும்தான் இதை வெளியே பார்க்க முடியும். இந்த சுருட்டை விரியன் பாம்பு கடிப்பட்டவரை மூணு மணி நேரத்துக்குள்ள மருத்துவமனை கொண்டு போனால் மட்டும்தான் அவரை காப்பாற்றவே முடியும். ரொம்ப கொடூரமான இந்த விஷப்பாம்பு பொதுவாக தமிழ்நாட்டில் அதிகமாக காணப்படுகிறது. அதனால இந்த பாம்பு கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். ரெண்டாவது அதிக விஷமுள்ள பாம்பு கண்ணாடி விரியன்.
இந்த கண்ணாடி விரியன் பாம்பை ஆங்கிலத்துல ரசல்ஸ் வைப்பர் சொல்லுவாங்க. இந்த கண்ணாடி விரியன் பாம்பை நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு உண்டு. இதுவும் பொதுவா அதிகமா இரவு நேரத்துல தான் பார்க்க முடியும். பகல் நேரத்துல பார்ப்பது ரொம்ப கஷ்டம். இந்த கண்ணாடி விரியன் பாம்பு போலவே உருவளவில் இரண்டு விஷமில்லாத பாம்புகள் காணப்படுகிறது. ஒன்று துளி கூட நஞ்சில்லாத மண்ணுளி பாம்பு, மற்றொன்று அதே போல நஞ்சில்லாத மலை பாம்பு. இந்த இரண்டு பாம்புகளும் முதுகில் கட்டங்கட்டமாக கோடு போட்ட மாதிரி காணப்படும். இருந்தாலும் கண்ணாடி விரியன் பாம்பை எளிதாக கண்டுபிடித்து விடலாம். கண்ணாடி விரியன் இது பழுப்பு நிறத்திலேயே முதுகுல கண்ணாடி மாதிரி கட்டங்கட்டமாக ஒரு டைமண்ட் ஷேப்பில் இருக்கும். இதை நீங்கள் பார்க்கும்போது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த கண்ணாடி விரியன் பாம்பு கடிப்பட்டவரை ஒரு மணி நேரத்துக்குள்ள மருத்துவமனை கூட்டிகிட்டு போயிட்டா நீங்கள் ஈஸியாக காப்பாற்றிடலாம். இதுதான் இப்போ டாப் ரெண்டாவது இடத்துல இருக்கிற அதிக விஷம் உள்ள பாம்பு கண்ணாடி விரியன். ஓகேங்க, இப்போ கடைசியா டாப் நம்பர் ஒன்ல இருக்கிற அதிக விஷமுள்ள பாம்பு காமன் கிரைட் என்று அழைக்கப்படக்கூடிய கட்டுவிரியன் பாம்பு தான்.
இரவு நேரங்களில் மக்கள் தூங்கிட்டு இருக்கிறப்ப இந்த பாம்பு கடி நடக்கிறதுக்கு இந்த கட்டுவரியன் பாம்புகள் தான் மெயினான காரணமாக இருக்குது.
இந்த கட்டுவிரியன் பாம்பை எளிதாக கண்டுபிடித்து விடுவது கஷ்டம். ஏன்னா கட்டுவிரியன் பாம்பு மாதிரியே நிறைய பாம்புகள் இருக்குது.
பார்க்க இந்த கட்டுவரியன் பாம்பு மாதிரியே இருக்கக்கூடிய பாம்புகள் நஞ்சில்லாத பாம்புகள் சில இருக்கு. அதுல ஒன்று தான் இந்த கருவரளி பாம்பு. இது பார்க்க கட்டுவரியன் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் அது மேலே வர்ற அந்த கோடுகள் வந்து பட்டை கோடுகள் கொஞ்சம் அகலமாக இருக்கும் கட்டுவரியனை கம்பேர் பண்ணும்போது. அடுத்து வந்து நம்ம வெள்ளிக்கோள் வரையம் பாம்பு. இந்த வெள்ளிக்கோள் வரையம் பாம்புலையும் மேலே அந்த பட்டை கோடுகள் வித்தியாசமாக இருக்கும், கொஞ்சம் அகலமாக இருக்கும். இந்த வெள்ளிக்கோள் வரையன்லேயே மொத்தம் ரெண்டு வகை இருக்கு. அந்த ரெண்டு பாம்புமே பார்க்க வித்தியாசமாக தான் இருக்கும். பழுப்பு நிறத்தில் இருக்கும், மேலே பட்டை கோடுகள் வித்தியாசமாக இருக்கும். அடுத்து நம்ம எண்ணெய் பனையன் பாம்பு, மேலே வர பட்டை வரிகள் வந்து கருப்பு கலரில் இருக்கும். அதனால நல்லாவே வித்தியாசம் தெரியும்.
இந்த கட்டுவிரியன் பாம்பு போலவே நிறைய பாம்புகள் உருவளவுல கட்டுக்கட்டா உடம்புல காணப்படும். ஆனா அது எல்லாமே கட்டுவிரியன் பாம்பு கிடையாது. கட்டுவிரியன் பாம்புனாலே அடர் கருப்பு நிறத்துல
அந்த கருப்புல பென்சிலில் வெள்ளை கலர் கோடு போட்ட மாதிரி ரெட்டை ரெட்டை கோடாக இருக்கும். அதுதான் கட்டு வரியன் அடையாளம். நல்லா வளர்ந்த கட்டு வரியன் பாம்புகளுக்கு சில நேரம் சில பாம்புகளில் மட்டும் அந்த ரெட்டை வரிகள் இருக்காது, வெள்ளை கோடுகளே சுத்தமாக இருக்காது, வெறும் பாம்பாக இருக்கும், முழுசாக கருப்பாக இருக்கும்.
இந்த பாம்பு கடித்த அரை மணி நேரத்துல கடிப்பட்டவர் சீக்கிரமாவே நரம்பு செயலிழந்து கண்டிப்பா அவர் இறந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கட்டுவிரியன் பாம்போட விஷம் அரை மணி நேரத்துக்குள்ளாகவே வெகு சீக்கிரமாக அவரது நரம்பு மண்டலத்தை செயலிழக்க வைத்து அவரை உயிரிழக்க செய்துவிடும்.
பொதுவாக கிராமங்களில் இருக்கிறவங்கள தரையில் தூங்க வேணாம்னு சொல்லுவாங்க. அது ஏன்னு தெரியுமா? நஞ்சுள்ள பாம்புகள் அதிகமாக இரவு நேரங்களில் தான் தன்னோட இரையை தேடி வெளியே வரும். அப்போ தெரியாமல் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டாலும் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது தெரியாமல் நம்ம பக்கத்தில் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி தெரியாமல் வந்துருச்சுன்னா நம்ம உருண்டு பிறண்டு படுக்கும்போது நம்மளை கடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால அதிகமாக தரையில் படுக்காமல் கொஞ்சம் கட்டில் அந்த மாதிரி உயரமான இடங்களில் படுத்து தூங்கினோம்னா பிரச்சனை இல்லை நமக்கு.
அதனால இந்த கட்டுவிரியன் பாம்பு கிட்ட மட்டும்தான் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த கட்டுவிரியன் பாம்பு பொதுவாகவே இரவு நேரங்களில் தான் அதிகமாக வெளியே வரும், உணவு தேடி வெளியே வரும். இது கட்டு விரியன் கிடையாது, கட்டு வரியன். உடம்பு முழுக்க கட்டுக்கட்டா வரி போல காணப்படும். அதனால கட்டு வரியன் தான் ஆரம்ப காலங்களில் இதுக்கு பெயர் இருந்திருக்கு.
இது வந்து விரியன் குடும்பத்திலே வராது. ஏன்னா கண்ணாடி விரியன், சுருட்டை விரியன் இந்த ரெண்டு பாம்பு தான் நம்ம ஊரில் இருக்கிறதுல விரியன் வகையில் வர்றது. மித்த ரெண்டுமே இந்த நல்ல பாம்பு, கட்டு வரியன், இந்த ரெண்டுமே எலாபிடேன்ற குடும்பத்தில் வர்றது. அதனால இந்த பாம்புக்கு கட்டு வரியன்ற பேர் தான் கரெக்டாக இருக்கும்.
ஆனா போக போக கட்டு வரியனை கட்டு விரியனா மாத்தியாச்சு. நம்ம முன்னோர்கள் பாம்புகளை குறித்து எச்சரிக்கும் விதமாக ஒரு சில பழமொழிகளை சொல்லியிருக்காங்க. அதுல முக்கியமான ஒரு பழமொழி, விதி முடிந்தவனைத்தான் விரியன் கடிக்கும் அப்படின்னு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, விரியன் வகை பாம்புகள் கடித்து விட்டால் அந்த கடிப்பட்டவரை காப்பாற்றுவது மிகவும் கடினம் என்று. ஆமாங்க, உண்மைதான். இருந்தாலும் சீக்கிரமாக செயல்பட்டு சிகிச்சை பெற்றால் காப்பாற்றி விடலாம். அப்படி சிகிச்சை பெறாமல் போனால் இப்படிதான் இறந்து போக வாய்ப்புண்டு. அதிக விஷமுடன் காணப்படுவதனாலேயே இந்த கட்டு வரியன் பாம்பை விரியன் குடும்பத்துல சேர்த்துட்டாங்க. அப்படி கிடையாது. தமிழ்நாட்டிலேயே இரண்டு வகை பாம்புகள் மட்டும்தான் விரியன் குடும்பத்துல காணப்படுகிறது. ஒன்று கண்ணாடி விரியன், மற்றொன்று சுருட்டை விரியன். இந்த இரண்டு பாம்புகள் மட்டும்தான் விரியன் குடும்பத்தை சேர்ந்தது. மற்றபடி கட்டு வரியன், நல்ல பாம்பு, இந்த இரண்டு பாம்புகளும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த நச்சு பாம்புகள். அதனால இந்த கட்டு விரியன் பாம்பை நீங்க கண்டிப்பா பார்த்தீங்கன்னா அதுக்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம டாப் ஃபைவ் லிஸ்ட்ல இருக்கிற அஞ்சு விஷமுள்ள பாம்புகளை பத்தி பார்த்துட்டோம். சரிங்க, இப்போ மக்கள்கிட்ட நிறைய பாம்புகளை பத்தின தவறான கண்ணோட்டம், தவறான எண்ணங்கள் இருக்குது. அதுக்கான சரியான விளக்கம் கொடுக்கலாம். ஒவ்வொன்றா பார்க்கலாம். மொத கேள்வி, பாம்புகள் எதுக்காக மனிதர்களை கடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பாம்புகள் ஏன் மனிதர்களை கடிக்க வேண்டும்? அதுக்கு என்ன அவசியமா? மனிதர்களை கடிச்சாதான் அதுக்கு ஏதாவது கடிக்க போகுதா? ஒன்றும் கிடையாது. பாம்புகள் ஒரு அஞ்சறிவு ஜீவராசிகள். நம்ம எல்லாரும் ஆறு அறிவு ஜீவராசிகள். பாம்புகள் யாரையுமே தேடி போய் கடிக்கிறது கிடையாது. நாமளா தான் பாம்புகளை தேடி போய் கடி வாங்கிட்டு வர்றோம். பாம்புகளும் ஒரு உயிர் தானங்க, அதுக்கு உணர்வுகள்லாம் இருக்கும் தானே. இப்போ உங்களே யாராச்சும் அடிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? திருப்பி அடிப்பீங்களா, அடிக்க மாட்டீங்களா? அதே போல தான் பாம்புகளும். அதை நீங்க துன்புறுத்தினீங்களாலோ, அதை நீங்க அடிச்சாலோ இல்லை மிதிச்சாலோ அதுவும் தற்காப்புக்காக அது உங்களை திருப்பி கடிக்கும். அதுக்கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் அது பல்லும் அதோட விஷம் மட்டும்தான். நம்மளோட எலும்புகள் எப்படி இருக்குதோ அது போல பாம்புகளுக்கு அப்படி இருக்காது. மிகச்சிறிய எலும்புகள் தான். சும்மா இப்படி மிதிச்சாலே அந்த எலும்புகள்லாம் உடஞ்சி போயிடும். அப்படி இருக்கிறப்ப நீங்க ஏதாவது ஒரு பாம்பை தெரியாம போய் மிதிச்சிட்டாலோ இல்ல வேணும்னே ஒரு கொம்பு எடுத்து அந்த பாம்பை அடிச்சாலோ அது என்ன பண்ணும்? வழியில திருப்பி உங்களை கொத்தத்தான் செய்யும். நீங்க உங்க வீட்டுல இருக்கிறீங்க, அப்போ திடீர்னு பாம்பு வீட்டுக்குள்ள வருது. அப்ப என்ன பண்ணுவீங்க? கொம்பு எடுத்து அதை அடிக்கத்தான் செய்வீங்க. ஏன்னு கேட்டா பாம்பு என் வீட்டுக்குள்ள வந்துச்சு அதனால தான் அடிச்சேன் அப்படின்னு சொல்லுவீங்க. பாம்பு உங்களை தேடி வரல, பாம்பு இருக்கிற இடத்துல தான் நீங்க வீடு கட்டியிருக்கீங்க.
நம்ம வீட்டுக்குள்ள எலிகள் இருக்கிறனால அதை தேடிக்கிட்டு பாம்பு நம்ம வீட்டுக்குள்ள வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு இரவு நேரத்தில். உண்மை என்னன்னா பாம்புங்க நம்மளை தேடி வரல, பாம்பு ஏற்கனவே வாழ்ந்துகிட்டு இருந்த இடத்துல நம்ம தான் வீடு கட்டி வந்திருக்கோம்.
சொல்ல போனா இதான் உண்மை. ஏங்க பாம்பு எங்க வீட்டுக்குள்ள வந்துச்சுங்க, அது கடிச்சா என்ன பண்றது அப்படின்னு தற்காப்புக்காக நீங்க அடிப்பீங்க. அதுவும் தற்காப்புக்காக கடிக்கிறது தப்பு இல்லை தானே? ஏன்னா நீங்க அடிக்கிறது உங்களோட தற்காப்புனா அது கடிக்கிறது அதோட தற்காப்பு தான்.
அதனால பாம்புங்களை யாரும் கொல்லாதீங்க. இப்படி எதிர்பாராம வந்துருச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வனத்துறைக்கு தகவல் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து பாம்பை பத்திரமா மீட்டுட்டு போயிருவாங்க.
திரைப்படங்களை காட்டுறது போல உண்மையிலே பாம்புகள் பழி வாங்குமா அப்படின்னு பார்த்தா அது ஒரு முட்டாள்தனமான மூட நம்பிக்கை. பாம்புகளுக்கு காதே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப நீங்க யாருன்னு அது தெரியாது. பாம்புகளுக்கு ஞாபக சக்தியும் கிடையாது. உங்களை ஞாபகம் வச்சுக்கின்னு நீங்க எங்க போறீங்க, எங்க வரீங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னு அது கண்டுபிடிச்சின்னு சுத்திக்கிட்டு தான் அது வேலையா? அப்படி இருக்கிறப்ப நீங்க யாரும் தெரியாது, நீங்க பேசுறது அது கேட்காது.
ஆறு அறிவு உள்ள மனிதர்கள் தான் பழி வாங்குவாங்களே தவிர அஞ்சு அறிவு உள்ள ஜீவராசிகள் எதுவுமே பழி வாங்காது. ஏன்னா அதுக்கு நீங்க யாருன்னே தெரியாது. அப்படி இருக்கிறப்ப எப்படி அது உங்களை பழி வாங்கும்? நீங்க அடிச்சிங்க, நான் தப்பிச்சு வந்துட்டேன், இப்ப திருப்பி உங்களை பழி வாங்கி உங்களை போட்டு தள்ளிட்டு சாவடிக்க தான் போறேன் அப்படின்னு அது இறங்கிட்டா ஊரே சுடுகாடா தனியா மாறி போகும். இதே யாரும் யோசிச்சு பார்க்க மாட்டேங்கிறீங்க. எப்ப பார்த்தாலும் இந்த படங்களை காட்டுறது மாதிரி இவன் நாகப்பாம்பு பழி வாங்குவோம், நாகப்பாம்பு இது பண்ணும் அது பண்ணும் எல்லாமே நீங்க நம்பி அவங்க படம் எடுக்கிறதுக்கு வேற கதை இல்லை, அதனால ஒரு அட்வென்ச்சருக்காக ஒரு த்ரில்லிங்காக ஒரு கதை எடுக்கிறாங்க நாகத்தை வச்சு. அதை நீங்க நம்பிட்டு நாகம் பழி வாங்குவோம் நாகம் பழி வாங்குனீங்கன்னா உங்களை விட பைத்தியக்காரன் யாரும் கிடையாது. இதுலேயும் அதிகமாக நம்பப்படுவது என்னன்னா நல்ல பாம்பு மட்டும்தான் அடிச்சா பழி வாங்குவோம் அப்படின்னு காமிச்சிருப்பாங்க. அப்போ மற்ற பாம்புனா சொம்பையா? ஏன் இதுல ஒரு முட்டாள்தனமான விஷயம் இருக்குது பாத்தீங்களா? ஏன் நல்ல பாம்பு மட்டும் தான் பழி வாங்குமா, மற்ற பாம்புலாம் பழி வாங்காதா? பழி வாங்குறதுன்னா எல்லாம் பழி வாங்கி தான் ஆகணும். இதை நீ யோசிச்சு பார்த்தா கண்டிப்பா உங்களுக்கே சிரிப்பு தான் வரும்.
ஐயோ ஐயோ.
ஏன்னா எந்த பாம்புமே பழி வாங்காதுங்க. இது முட்டாள்தனமான ஒரு நம்பிக்கை. இதை பத்தி தனியா நம்ம சேனல்ல ஒரு வீடியோ வரும், அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பாம்புகள் கடிச்சா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். பாம்புகள் கடிச்சிருச்சுன்னா உடனே நீங்க மருத்துவமனைக்கு தான் போய் ஆகணும். அதை விட்டுட்டு என்னை எந்த பாம்பு கடிச்சிச்சு தெரியலையே, தண்ணி பாம்பா சாரா பாம்பா, கண்ணாடி வெறியனா சுருட்டை வெறியனா, நல்ல பாம்பா கெட்ட பாம்பான்னு எந்த பாம்பு கடிச்சிச்சு தெரியலையே, தேரா தேரா தேடி கண்டுபுடுறா அப்படின்னு பாம்பை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட முட்டாள் யாரும் கிடையாது. ஏன்னா எந்த பாம்பு கடிச்சாலும் ஆஸ்பத்திரியில கொடுக்குற ஒரே மருந்து ஆன்டி பாலிவெனம் அப்படின்ற ஒரு மருந்து தான். இந்த ஒரு மருந்து தான் பாம்பு கடி எல்லாத்துக்குமே பயன்படுத்துறாங்க. அதனால நீங்க பாம்பை தேடி உங்க நேரத்தை வீணாக்கிறதுக்கு பதிலாக சீக்கிரமா உடனே போய் மருத்துவமனைக்கு போனா உங்க உயிரை காப்பாற்றலாம். பக்கத்துல இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு போயிடணும். ஏன்னா அரசு மருத்துவமனையில மட்டும்தான் பாம்புகளுக்கான விஷமுறிவு மருந்துகள் கிடைக்கும். மற்றபடி வேற எந்த மருத்துவமனைகள்லையும் விஷ முறிவு மருந்துகள் கிடைக்காது. அதனால உடனே உங்க பக்கத்துல இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு போறது ரொம்ப நல்லது. அவ்வளவுதான் மக்களே, பாம்புகளை பத்தின நிறைய விஷயங்களை இந்த பதிவுல பார்த்தோம். இதே போல இன்னும் நிறைய பாம்புகளை பத்தின ஆச்சரியமான தகவல்களை நம்மளுடைய பாம்புகளின் ராஜாங்கம் எபிசோட்ல அடுத்தடுத்து பார்க்க போறோம். இந்த வீடியோ முழுமையா பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.